அது ரெண்டு பக்கம் கொண்ட அஃபிடவிட்டு, ரெண்டு பக்கத்துலேயுமே சீமானுடைய கையெழுத்து இருக்கிறத நம்ம பார்த்தோம். ஸோ அந்த அடிப்படையில் தான் அந்த வழக்கை அவங்க ரத்து பண்ணியிருக்காங்க. பட் எனக்கு தனிப்பட்ட விஷயம் என்ன, கருத்து என்ன அப்படின்னா, இந்த விவகாரத்தில் விஜயலட்சுமிக்கு நீதி கிடைக்கலையோ. விஜயலட்சுமியுடைய குற்றச்சாட்டே பார்த்தீங்கன்னா அப்படி தொடர்ந்தெல்லாம் வரவே வராது. அவங்க ஒரு கட்டத்தில் சீமானை திட்டி போட்டுக்கிட்டே இருப்பாங்க, அப்புறம் அப்படி சைலண்ட் மோடுக்கு போயிடுவாங்க, அப்புறம் திடீர்னு பார்த்தீங்கன்னா மறுபடி வாய்ஸை ரைஸ் பண்ணுவாங்க. அதனால் இப்போ அவருடைய அந்த குற்றச்சாட்டில் இந்த விமர்சனத்துக்கு என்ன, இது நியாயமான விமர்சனமாக கூட நம்ம எடுத்துக்கலாம். பட் அதே நேரம் நம்ம கேள்வி என்ன அப்படின்னா, இப்போ அவர் வந்து சுமத்துவது ஒரு பொய்யான குற்றச்சாட்டு, அவர் குற்றச்சாட்டில் சொல்கிற எதுவுமே உண்மை இல்லை அப்படின்னா சீமான் எதுக்கு அவரை வந்து பணம் கொடுத்து அவரை ஆஃப் பண்ணுற முயற்சியில் ஈடுபடும்?
இந்த கரூர் துயர சம்பவத்தில் வந்து மூத்த பத்திரிகையாளர் வந்து விஜய்க்கு எதிராக அந்த சில கருத்துக்களையும் வந்து முன் வச்சிருந்தார். விஜயை வெட்டிடுவேன் அப்படின்ற மாதிரி சில வார்த்தைகளும் பயன்படுத்தியிருந்தார். இன்னொரு பக்கம் வந்து இந்த பிரச்சாரம் போகிறது எல்லாமே வந்து ஜனநாயகன் படத்துக்காக அந்த ஷூட்டிங் எடுக்கப்பட்ட காட்சிகளை வந்து சொல்லியிருக்காரு.
அவர் நடிக்கிற ஒரு படத்துக்காக 41 உயிர்களை வந்து அவர் பழி வாங்குவாரா? இந்த மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை வைக்கலாமா? இப்படி ஒரு குற்றச்சாட்டை வச்சுட்டு வந்து உங்களால் போய் நிம்மதியாக தூங்கிட முடியுமா? ஒரு பத்திரிகையாளர் என்பவர் பத்திரிகையாளராக தான் இருக்கும், எந்த சார்பு நிலையுமே நீங்கள் இருக்கக்கூடாது. இந்த நடந்ததில் எது சரி எது தவறு, யார் பக்கம் நியாயம், அப்படித்தான் நம்ம பேசணும். ஆனால் இவர்கள் பேசுறதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு திமுகவுடைய உறுப்பினர் மாதிரியே பேசுகிறாங்க. இந்த சம்பவத்துக்கு சட்டப்படி யார் முழு பொறுப்புனா அந்த மாவட்ட செயலாளர் தான். அந்த மாவட்ட செயலாளர் கடிதம் கொடுக்கும் போது புஸ்ஸி ஆனந்த், ஆதவ ஒரிஜினாலும் அதில் இருந்ததுனால அவர்களையும் அந்த பட்டியலில் அவங்க சேர்த்திருக்காங்க. அதனால பார்த்தீங்கன்னா புஸ்ஸி ஆனந்த் ஏதோ மாவட்ட செயலாளர் பலிகடாவாயிட்டு அவர் தப்பிச்சிட்டார் அப்படின்லாம் அதை நம்ம அர்த்தப்படுத்திக்க வேண்டியதில்லை. அதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த கூட்டத்தை கட்டுப்படுத்துவதற்கு நீங்கள் வந்து காவல்துறை எங்களுக்கு போதுமான ஆட்களை கொடுக்கல, 30 பேர் தான் அனுப்பிச்சாங்க, 50 பேர் தான் அனுப்பிச்சாங்கன்னு நீங்கள் சொல்லிட்டு இருக்கிறதுக்கு பதிலாக உங்கள் கட்சியிலிருந்தே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு தொண்டர் படையை வந்து நீங்கள் கட்டமைக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. என்ன இருந்தாலும் விஜய் வந்து இன்னொரு 10 வருஷம் ஆனாலும் அவரை அரசியல் தலைவராக மட்டும் மக்கள் பார்க்க போகிறதில்லை, சினிமா நடிகராக தான் பார்ப்பாங்க.
Ariza Shirts and Trousers.
October 5ஆம் தேதி முதல் உங்கள் ஜெயச்சந்திரன் இப்பொழுது மிக பிரம்மாண்டமாக கீழ்கட்டளையில்.
Aachi Royal Gulab Jamun mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
இன்றைய நமது சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இருப்பார் வலைபேச்சு ஜே பிஸ்மி சார் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
நேற்று வந்து உச்சநீதிமன்றத்தில் அந்த சீமான் விஜயலட்சுமி வழக்கு வந்திருந்து சீமான் வந்து மன்னிப்பு கேட்டாருன்னு சொல்லிட்டு ஒரு செய்தி வந்து பரவலாக போயிட்டு இருக்கு. உண்மையில் மன்னிப்பு தான் அங்கே கேட்டாரா? ஆனால் நீதிமன்றம் வந்து அந்த வழக்கு வந்து ரத்து தானே சார் பண்ணியிருக்காங்க.
அவர் மன்னிப்பு கேட்டதின் அடிப்படையில் தான் அந்த வழக்கு ரத்து பண்ணியிருக்காங்க. சீமான் தாக்கல் செய்த அஃபிடவிட்டு இப்போ சோசியல் மீடியாவில் இருக்கிறதெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். அவர் வந்து நிபந்தனையற்ற மன்னிப்பு கோருவதாகவும் ஏற்கனவே நான் சொன்ன கருத்தையெல்லாம் திரும்ப பெற்றுக்கொள்வதாகவும் அதில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காரு. அது ரெண்டு பக்கம் கொண்ட அஃபிடவிட்டு, ரெண்டு பக்கத்துலேயுமே சீமானுடைய கையெழுத்து இருக்கிறத நம்ம பார்த்தோம். ஸோ அந்த அடிப்படையில் தான் அந்த வழக்கை அவங்க ரத்து பண்ணியிருக்காங்க. பட் எனக்கு தனிப்பட்ட விஷயம் என்ன, கருத்து என்ன அப்படின்னா, இந்த விவகாரத்தில் விஜயலட்சுமிக்கு நீதி கிடைக்கலையோ அப்படிங்கிற ஒரு வருத்தம் எனக்கு இருக்குது.
இப்போ நீதி கிடைக்கணும்னா சீமான் கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி அந்த நீதியை வந்து கேட்டிருக்கோம். அந்த இவ்வளோ காலம் வந்து போயிடுச்சு, சீமான் வேறொரு வாழ்க்கைக்கு போயிட்டாரு, அவருக்கு 2 குழந்தைகள் வந்துடுச்சு, அதுக்கப்புறம் ஒரு அரசியல் கட்சி தலைவராக மாறிட்டார், அவரை நம்பி ஒரு கூட்டம் வந்திருக்கு. அப்படி இருக்கும்போது அவரை தொடர்ந்து அசிங்கப்படுத்துறது வந்து எப்படி சரியா?
அதாவது இப்போ ஒருத்தருக்கு திருமணம் ஆயிடுச்சு, அவருக்கு குழந்தை 2 குழந்தை இருக்குது, அவருக்கு பின்னால் தொண்டர்கள் இருக்காங்க, அதனால் ஒருவர் தப்பு செய்யலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இதுக்கு வந்து இன்னொரு பதிலை கூட நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஜாய் கிறிசில்டா அப்படிங்கிற ஒரு பெண்மணி இந்த சமையல் கலை நிபுணர் மாதம்பட்டி ரங்கராஜ் மேலே ஒரு குற்றச்சாட்டை சுமத்துறாங்க. என்னென்னா, இவர் என்னை திருமணம் செய்து கொண்டு என்னை ஏமாற்றிட்டார், இப்போ நான் கர்ப்பமாக இருக்கேன், இப்போ இவர் வந்து என்னை கைவிட்டுட்டார் அப்படின்னு இன்றைக்கி அவங்க வந்து ஒரு தொடர்ந்து ஒரு போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. மாதம்பட்டி ரங்கராஜ் வந்து திருமணமானவர், அவருக்கு குழந்தைகள்லாம் இருக்காங்க. இப்போ என் கேள்வி, மாதம்பட்டி ரங்கராஜ் கல்யாணம் ஆயிடுச்சு, அவருக்கு குழந்தை இருக்குது, அவர் பார்த்திங்கன்னா சமையல் கலை நிபுணராக ஒரு மிக பிரபலமான ஒருத்தர், அவர் மேலே ஜாய் கிறிசில்டா இப்படிலாம் புகார் சொல்லலாமான்னு நம்ம கேட்க முடியுமா? ஸோ நீங்கள் கல்யாணம் ஆயிட்டு குழந்தை பிறந்த பிறகு தானே நீங்கள் இப்படி ஒரு தவறை செய்கிறீங்க. அப்போ இதுவெல்லாம் காரணம் இல்லை. நீங்கள் தவறு செய்தீர்களா இல்லையா, அந்த விஜயலட்சுமிக்கு நம்பிக்கை கொடுத்து அவருக்கு துரோகம் செய்தீர்களா இல்லையா, அந்த அளவுகோலில் தான் இதை பார்க்கணும்னு நினைக்கிறேன்.
புரியுது. ஆனால் அவங்க வேறொரு வாழ்க்கைக்கு போனாங்களே சார். இப்போ விஜயலட்சுமி சீமான் அவர்களும் வேறொரு வாழ்க்கைக்கு போயிட்டாங்க, அது வந்து அங்கேயே ஸ்டாப் ஆனது. அதுக்கப்புறம் சீமானோட வளர்ச்சி அழிக்கிறதுக்காக தான் விஜயலட்சுமி வந்து பயன்படுத்தினாங்க ஆளும் கட்சியாக இருக்க திமுக அரசு அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு இப்போ வரைக்குமே தொடர்ந்து இருந்துட்டு தான் இருக்கு.
இல்லை, அந்த குற்றச்சாட்டில் வந்து ஓரளவுக்கு நியாயமும் இருக்குது. என்ன காரணம் அப்படின்னா, விஜயலட்சுமியுடைய குற்றச்சாட்டே பார்த்தீங்கன்னா அப்படி தொடர்ந்தெல்லாம் வரவே வராது. அவங்க ஒரு கட்டத்தில் சீமானை திட்டி போட்டுக்கிட்டே இருப்பாங்க, அப்புறம் அப்படி சைலண்ட் மோடுக்கு போயிடுவாங்க, அப்புறம் திடீர்னு பார்த்தீங்கன்னா மறுபடி வாய்ஸை ரைஸ் பண்ணுவாங்க. அதனால் இப்போ அவருடைய அந்த குற்றச்சாட்டில் இந்த விமர்சனத்துக்கு என்ன, இது நியாயமான விமர்சனமாக கூட நம்ம எடுத்துக்கலாம். பட் அதே நேரம் நம்ம கேள்வி என்ன அப்படின்னா, இப்போ அவர் வந்து சுமத்துவது ஒரு பொய்யான குற்றச்சாட்டு, அவர் குற்றச்சாட்டில் சொல்கிற எதுவுமே உண்மை இல்லை அப்படின்னா சீமான் எதுக்கு அவரை வந்து பணம் கொடுத்து அவரை ஆஃப் பண்ணுற முயற்சியில் ஈடுபடணும்? விஜயலட்சுமியுடைய கூற்றுப்படியும் இவர்கள் இந்த சாக்கடை துரைமுருகன் போன்ற ஆட்களுடைய ஸ்டேட்மெண்ட் படியும் பலமுறை விஜயலட்சுமிக்கு வந்து பணம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் தவறே செய்யலை அப்படின்னா ஏன் பணம் கொடுத்து அவரை ஆஃப் பண்ண முயற்சி பண்ணீங்கிற ஒரு கேள்வியும் இருக்குது. அதற்கும் சீமான் தான் பதில் சொல்லணும். பட் எல்லாத்துக்கும் மேலே அந்த பெண் நான் பாலியல் ரீதியாக நான் துன்புறுத்தப்பட்டிருக்கேன், எனக்கு நியாயம் வேணும்னு கேட்குறாங்க. அது உண்மையா பொய்யா, அவருடைய குற்றச்சாட்டில் நியாயம் இருக்கா இல்லையாங்கிறத நீதிமன்றம் வந்து விசாரணை நடத்தி அதுக்கு உரிய நிவாரணம் கொடுக்கணும். அதைத்தான் நம்ம எதிர்பார்க்குறோம்.
சார், இப்போ இந்த கரூர் துயர சம்பவத்தில் வந்து மூத்த பத்திரிகையாளர் வந்து என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக வந்து பேசியிருந்தார். அப்போ அது விஜய்க்கு எதிராக அந்த சில கருத்துக்களையும் வந்து முன் வச்சிருந்தார். விஜயை வெட்டிடுவேன் அப்படின்ற மாதிரி சில வார்த்தைகளும் பயன்படுத்தியிருந்தார். இன்னொரு பக்கம் வந்து அந்த பிரச்சாரம் போகிறது எல்லாமே வந்து ஜனநாயகன் படத்துக்காக அந்த ஷூட்டிங் எடுக்கப்பட்ட காட்சிகளை வந்து சொல்லியிருக்காரு. இது உண்மை தகவல் தானா சார்? அது
ஆனால் இதெல்லாம் ரொம்ப ஒரு கேவலமான கருத்தாக தான் நான் பார்க்குறேன். ஜனநாயகன் படப்பிடிப்பு முடிந்து இப்போ வந்து போஸ்ட் ப்ரொடக்ஷன் நடந்துக்கிட்டு இருக்கு. உங்களுக்கு சினிமா பற்றியும் தெரியலை, அரசியல் பற்றியும் தெரியலை. அப்படி தான் நம்ம முடிவு பண்ண வேண்டியதாக இருக்குது. நீ யோசிச்சு பாருங்க, அவர் நடிக்கிற ஒரு படத்துக்காக 41 உயிர்களை வந்து அவர் பழி வாங்குவாரா? இந்த மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை வைக்கலாமா? இப்படி ஒரு குற்றச்சாட்டை வச்சுட்டு வந்து உங்களால் போய் நிம்மதியாக தூங்கிட முடியுமா? அப்போ இன்னொன்று, ஒரு பத்திரிகையாளர் என்பவர் பத்திரிகையாளராக தான் இருக்கணும். எந்த சார்பு நிலையுமே நீங்கள் இருக்கக்கூடாது. இந்த நடந்ததில் எது சரி எது தவறு, யார் பக்கம் நியாயம், அப்படி தான் நம்ம பேசணும். ஆனால் இவர்கள் பேசுகிறதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு திமுகவுடைய உறுப்பினர் மாதிரியே பேசுகிறாங்க. திமுகவுக்கு எந்த களங்கமும் வந்துடக்கூடாது, திமுகவுக்கு வருகிற தேர்தலில் தோல்வி அடைஞ்சு கிடச்சிடக்கூடாதுங்கிற அதன் காரணமாக அவர்களுடைய அரசியல் எதிரிகள் எல்லாரையுமே இந்த மாதிரி வந்து ஒரு பழி சுமத்துற வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் இவர்களெல்லாம் ஒரு ஊடகவியலாளராக இருக்காங்க அப்படிங்கிறதே நம்மை போன்றவர்களுக்கு ஒரு பெரிய வருத்தத்தை கொடுக்குது.
இப்போ இந்த கரூர் துயர சம்பவம் வந்து விஜய்க்கு ஒரு பெரிய வருத்தத்தையே ஏற்படுத்தியிருக்குன்னு வந்து சொல்லலாம். இப்போ இதனால் இந்த ஜனநாயகன் படத்தோட இந்த ஃபர்ஸ்ட் சிங்கிள் வந்து இந்த வாரம் ரிலீஸ் ஆகிறதுனால இதை தள்ளி வச்சிருக்காங்க. இப்போ இந்த ஆடியோ லான்ச் இருக்குது, அது வந்து நடக்குமான்றது வந்து ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. இப்போ பொங்கலுக்கு வந்து ஜனநாயகன் படம் வந்து தள்ளி தான் வரும் அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி போயிட்டு இருக்கு சார்.
பட் எனக்கு தெரிஞ்சு ஜனநாயகன் படத்தினுடைய வெளியீட்டை தள்ளி வைப்பதற்கு வாய்ப்பு இல்லை. நான் விசாரித்த வரைக்கும் அவங்க அந்த தேதியில் தான் வர்றதா பிளான் பண்ணியிருக்காங்க இந்த நிமிடம் வரை. அதே நேரம் நீங்கள் சொன்ன மாதிரி கடந்த 5ஆம் தேதி, அக்டோபர் 5ஆம் தேதி அந்த ஃபஸ்ட்டு சிங்கிள் ரிலீஸ் பண்ணுறதுக்கான வேலைகள்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இது நடந்ததால் அதை வந்து தள்ளி வச்சிட்டாங்க. அநேகமாக அது இப்போதைக்கு வருவதற்கு வாய்ப்பு இல்லை. அதே மாதிரி பார்த்திங்கன்னா டிசம்பர் 27 மலேசியாவில் இதனுடைய ஆடியோ லான்ச்சு பிளான் பண்ணியிருந்தாங்க. இப்போ அதையும் கூட வந்து அவங்க நடத்த மாட்டாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இன்னும் நம்ம தனிப்பட்ட முறையில் அவங்ககிட்ட சொல்கிறது என்ன அப்படின்னா, விஜயினுடைய கடைசி படம், அதை நீங்கள் பொங்கலுக்கு தான் ரிலீஸ் பண்ணணும்னு கூட அவசியம் இல்லை. இந்த காயங்கள் ஆறுகிற வரை காத்திருந்து இன்னும் தள்ளி கூட அவங்க ரிலீஸ் பண்ணலாம். அது வந்து விஜய்க்கு வந்து ஓரளவுக்கு அது வந்து ஒரு ப்ளஸ்ஸாக கூட இருக்கும்னு நினைக்கிறேன்.
இப்போ விஜய்க்கு வந்து அந்த மக்கள் செல்வாக்கு வந்து இன்னும் குறையவே இல்லை சார். இப்போ அதுக்கப்புறம் தவெகவோட அந்த அடுத்த கட்ட நிலைப்பாடு வந்து எப்படி இருக்கும்? ஆனால் அந்த மாவட்ட செயலாளர்கள்லாம் இருக்காங்களே சார், அவங்களாம் ஒரு சின்ன வருத்தத்தில் வந்து விஜய் மேலே இருக்கிறதா வந்து சொல்லப்படுது. ஏன்னா இப்போ புஸ்ஸி ஆனந்தை காப்பாற்றுறதுக்காக ஒரு மாவட்ட செயலாளர் வந்து இவங்க வந்து பலி கொடுத்துருக்காங்க. விஜய்க்கு செல்வாக்கு குறையாது, ஆனால் அந்த மாவட்ட செயலாளர்கள் வந்து ஒரு சின்ன அதிருப்தியிலேருந்து இருக்காங்க அப்படின்ற மாதிரி செய்திகள் வருது சார்.
இல்லை, அப்படி சொல்ல முடியாது. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இப்போ கரூரில் வந்து ஒரு இடத்துல கூட்டம் நடத்துகிறாங்க அப்படின்னா அந்த மாவட்ட காவல்துறையிடம் யார் அனுமதி கேட்பான்னா புஸ்ஸி ஆனந்த் கேட்க மாட்டார். புரியுதா இல்லையா? அந்த மாவட்ட செயலாளர் தான் அந்த அனுமதி கடிதத்தை கேட்பார். ஃப்ரம்னு போட்டு அந்த மாவட்ட செயலாளர் பேரில் தான் அந்த கடிதமே போகும். அப்போ இந்த சம்பவத்துக்கு சட்டப்படி யார் முழு பொறுப்புனா அந்த மாவட்ட செயலாளர் தான். புரியுதா இல்லையா? ஆனால் அந்த மாவட்ட செயலாளர் கடிதம் கொடுக்கும்போது புஸ்ஸி ஆனந்த் ஆதவ ஒரிஜினாலாம் அதில் இருந்ததுனால அவர்களையும் அந்த பட்டியலில் அவங்க சேர்த்துருக்காங்க. அதனால் பார்த்தீங்கன்னா புஸ்ஸி ஆனந்த் ஏதோ மாவட்ட செயலாளர் பலிகடாவாயிட்டு அவர் தப்பிச்சிட்டார் அப்படின்லாம் அதை நம்ம அர்த்தப்படுத்திக்க வேண்டியதில்லை. அதுக்கப்புறம் தவெக மாவட்ட செயலாளர்களிடம் இப்படி ஒரு ஃபீலிங் இருப்பதற்கே வாய்ப்பு இல்லை அப்படி தான் நான் நினைக்கிறேன். என்னென்னா இந்த துயரம்ங்கிறது யாருமே நினச்சி பார்க்க முடியாத ஒரு துயரம், அது நடந்துருச்சு. இன்னொன்று, அதற்கு தவெக நிர்வாகிகளுடைய அனுபவமின்மை ஒரு பக்கம் காரணமாக இருந்தாலும் அதில் ஒரு அரசியல் சதி இருக்கிறதாகவும் இப்போ சொல்லப்படுது.
அப்படி இருக்கும்போது இப்போ மற்ற இதை வந்து மக்கள் நம்பலைனாலும் நீங்களும் நானும் நம்பலைனாலும் தவெகவை சேர்ந்தவர்கள் நிச்சயமாக நம்புவாங்க. இதில் விஜய் மேலே தப்பு இல்லைப்பா, யாரோ உள்ளே பூந்து விளாண்டுட்டாங்கங்கிறது தான் தாவேக்காவினுடைய எண்ணமாக இருக்கும். ஸோ அப்படி ஒரு எண்ணத்தில் நம்பிக்கையில் இருக்கிற ஒருத்தவங்க எப்படி தவெக நிர்வாகிகளை வந்து அவங்க சந்தேகப்படுறதோ அல்லது அவர்கள் மீது வருத்தத்தில் இருப்பதற்கோ எப்படி வாய்ப்பு இருக்கும்? அதனால் எனக்கு தெரிஞ்சு அப்படி வாய்ப்பு இல்லைன்னு தான் நினைக்கிறேன்.
அந்த தாவைக்கொண்டு அந்த அடுத்த கட்ட நிலைப்பாடு வந்து எப்படி சார் இருக்கும்? இதுக்கப்புறம் அந்த தேர்தல் பிரச்சாரத்துக்கு வந்து விஜய் போக மாட்டார்ன்ற செய்தி வருது. இதுக்கப்புறம் என்ன மாதிரியான நிலைப்பாடுகள் எடுப்பாங்க?
இல்லை, எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா இந்த மக்கள் சந்திப்பு அப்படிங்கிறத இப்போ சில வாரங்கள் அல்லது சில மாதங்கள் ஸ்டாப் பண்ணாலும் தேர்தல் நெருங்கும் போது அதை மீண்டும் தொடங்கித்தான் ஆகணும். ஆனால் அப்போ தான் அந்த விஜய்க்கு வந்து அந்த வாக்குகள் அவர் பக்கம் வரும். அப்போ அதை செய்யும் போது பார்த்திங்கன்னா ஏற்கனவே நடந்த இந்த சம்பவங்களையெல்லாம் கருத்தில் கொண்டு, அங்கு நடந்த தவறுகளையெல்லாம் கருத்தில் கொண்டு மக்களுக்கும் எந்த பாதிப்பும் வராத மாதிரி அவருடைய சுற்றுப்பயணத்தை பிளான் பண்ணணும். முக்கியமாக ஒரு பிரச்சார வேனில் வர்றது, மக்கள் கூடுகிற இடத்துல நின்று அது குறுகலான ரோடுங்கிற அந்த பிரச்சனை கூட இல்லாமல் அங்கே ஒரு கூட்டத்தை நடத்துவதையெல்லாம் தவிர்த்துட்டு ஒரு மைதானம், ஒரு விசாலமான இடத்துல அவர் பொதுக்கூட்டம் நடத்துறது. ஸோ அந்த மாதிரி போகிறதுங்கிறது ஒரு சரியான விஷயமா இருக்கும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த கூட்டத்தை கட்டுப்படுத்துவதற்கு நீங்கள் வந்து காவல்துறை எங்களுக்கு போதுமான ஆட்களை கொடுக்கல, 30 பேர் தான் அமிச்சாங்க, 50 பேர் தான் அமிச்சாங்கன்னு நீங்கள் சொல்லிகிட்டு இருக்கிறதுக்கு பதிலாக உங்கள் கட்சியிலிருந்தே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு தொண்டர் படையை வந்து நீங்கள் கட்டமைக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. என்ன இருந்தாலும் விஜய் வந்து இன்னொரு 10 வருஷம் ஆனாலும் அவரை அரசியல் தலைவராக மட்டும் மக்கள் பார்க்க போகிறதில்ல, சினிமா நடிகராக தான் பார்ப்பாங்க. அப்போ இந்த கூட்டம்ங்கிறது வரத்தான் செய்யும். அப்போ அந்த கூட்டத்தை கட்டுப்படுத்துவதற்கான கட்டமைப்பை உங்கள் கட்சிக்குள்ளேயே நீங்கள் முதல்ல சரி பண்ணணும். ஸோ இதையெல்லாம் பண்ணிட்டு வந்து அவர் மக்களை சந்திக்க போனால் எல்லாருக்குமே நல்லதுன்னு நினைக்கிறேன்.
பொறுத்திருந்து பார்ப்போம் சார் என்ன நடக்குதுன்னு. ரொம்ப நன்றிகள் சார் உங்கள் நேரம் பகிர்ந்தமைக்கு. நன்றி சார்.
நன்றி.
Ariza shirts and trousers.
October 5ஆம் தேதி முதல் உங்கள் ஜெயச்சந்திரன் இப்பொழுது மிக பிரம்மாண்டமாக கீழ்கட்டளையில்.
Aachi Royal Gulab Jamun mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.